ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு விண்வெளியில் வெகு தொலைவில் இருக்கின்ற கிரகம் ஒன்றில் இருந்து வந்த ரேடியோ சிக்னல் என்னதான் சொல்லியிருக்கும் என்று மிக நீண்ட காலமாக செய்த ஆய்வின் பின்னதாக இந்த எழுத்துக்களினுடைய கருத்து வாவ் என்பதாகும். Tubetamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு செய்தது போதாது என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பல்டி அடித்திருக்கின்றார். இப்பொழுது இஸ்ரேலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாரிய ஆர்ப்பாட்டங்கள், நாடளாவிய வேலை நிறுத்த அழைப்புகள் காரணமாக அமெரிக்கா நெட்டன்யாகுவிற்கு பின்னால் நிற்க முடியாத நிலையை அடைந்திருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. இந்த செய்தி ஸ்கை நியூஸில் வெளியாகி இருக்கின்றது. பேச்சுவார்த்தையில் பெஞ்சமின் நெட்டன்யாகு கூடுதல் கவனம் செலுத்தி இருக்க வேண்டும் என்றும் ஜோ பைடன் தெரிவித்திருக்கின்றார். இதற்கு காரணம், இன்று இஸ்ரேலில் நடைபெற்ற பாரிய ஆர்ப்பாட்ட ஊர்வலங்களில் ஏற்கனவே ஏற்படுத்தப்பட்ட யுத்த நிறுத்தத்தை கைக்கொண்டு பெஞ்சமின் நெட்டன்யாகு கையெழுத்து வைத்து விவகாரத்தை முடித்திருப்பாராக இருந்தால் இந்த ஆறு பேருடைய மரணங்களும் நடைபெற்றிருக்காது. அவர்கள் குடும்பத்தினருடன் இணைந்திருப்பார்கள். இவர்களுடைய மரணத்திற்கு நெட்டன்யாகுவினுடைய பொறுப்பற்ற செயல்தான் காரணம் என்பது ஆர்ப்பாட்டக்காரர்களுடைய கருத்து. அவர்களை பிடித்து போலீஸ் வாகனத்தில் ஏற்றி கொண்டு செல்வதற்கு இஸ்ரேலிய படைகள் படுகின்ற பாடு காணொளிகளில் பரவலாக வெளியாகி இருக்கின்றது. இப்பொழுது இஸ்ரேலிய பிரதமர் மீது அமெரிக்காவும் விமர்சனங்களை வைத்திருக்கின்ற காரணத்தினால் அவசரமாக இன்று இரவு ஏழு பதினைந்து மணிக்கு ஊடகவியலாளர் மாநாட்டை நடத்த இருப்பதாக அவர் அறிவித்திருக்கின்றார். கைதிகள் விடுதலை அருகில் வந்த நேரம் விரைந்து செயற்படாமல் இஸ்ரேலிய பிரதமர் போரினால் வெற்றியை காணலாம் என்று எடுத்த முடிவு இன்று இவ்வளவு பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதுதான் இஸ்ரேலிய பணைய கைதிகளினுடைய குடும்பத்தினருடைய கவலையாக இருக்கின்றது. இஸ்ரேலில் நடைபெற்ற வேலை நிறுத்தம் இப்பொழுது முடிவடைந்திருக்கின்றது. இது தொடர இருக்கின்றது. இதற்கிடையில் வேலிக்கு ஓணான் சாட்சி என்பது போல இஸ்ரேலினுடைய முக்கியமான பாதுகாப்பு சபையின் அமைச்சர் டெமர் பென் கிவின் தமது அதிகாரத்தை பயன்படுத்தி பேச்சுவார்த்தைகளை குலைத்து ஒப்பந்தங்களையும் கிழித்து வீச வேண்டும் என்று குரல் கொடுத்திருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு மட்டும் சர்வதேசத்தின் அழுத்தங்களுக்கு பணிந்து ஹமாசுடன் ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திடுவாராக இருந்தால் அதனால் வரக்கூடிய அத்தனை ஆபத்துக்களையும் அவர்தான் சந்திக்க வேண்டும் என்றும் பல்டி அடித்திருக்கின்றார். இப்பொழுது பெஞ்சமின் நெட்டன்யாகு தன்னுடைய அதிகார இருத்தலுக்கு கடும்போக்குவாத கட்சிகளை துணையாக வைத்தே பதவியில் இருக்கின்றார். இவர்கள் மட்டும் பல்டி அடித்து விடுவார்களாக இருந்தால் இஸ்ரேலிய பிரதமர் பதவி இழக்க வேண்டி வரும். பதவி இழப்பது பிரச்சனை அல்ல, ஆனால் அவர் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டுகளுக்காக அவர் நீதிமன்று ஏற வேண்டி வரும். எனவே இஸ்ரேலிய பிரதமர் மிக மிக ஆபத்தான கயிற்றில் நடக்கும் ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கின்றார். சிறு அளவு சறுக்கி விடுமாக இருந்தால் அவர் பதவியில் இருந்து விலக நேரிடலாம் என்பதும் தெரிந்ததே. அதேவேளை கடும்போக்கு இஸ்ரேலிய அமைச்சர் ஆறு பேர் மரணத்திற்கு ஹமாஸ் அமைப்பு தான் பொறுப்பு, இதற்கான விலையை அவர்கள் கொடுக்க வேண்டும் என்று பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய குரலை இவர் ஓங்கி ஒலித்திருக்கின்றார். இதேவேளை டெல் அவிவ் பகுதியில் ஆயிரம் வரையான எதிர்ப்பாளர்கள் வந்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் பிந்திய செய்திகளின்படி பார்த்தால் பல லட்சக்கணக்கானவர்கள் அங்கு நிற்பதை காண முடிகின்றது. இரண்டு மணி நேரம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் அமெரிக்காவினுடைய பிரபல கோடீஸ்வரர் ஈலான் மஸ்கினுடைய முக்கியமான சேட்டலைட் சிஸ்டம் இஸ்ரேலில் வந்து இறங்கி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய வைத்தியசாலைகளையும் மற்றும் கண்காணிப்பு அலாரங்கள் இருக்கின்ற இடங்களையும் கண்காணிப்பதற்காகவும் பாதுகாப்பு வழங்குவதற்காகவும் இவை வந்திருப்பதாகவும் இவை ஆரம்பம் என்று கூறப்படுகின்றது. மேலதிகமாக வந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் தான் ஏலன் மஸ்க் உள்நாட்டு போர் விவகாரத்தில் தலையிடுகின்றார் என்கின்ற விமர்சனம் அவர் மீது இருக்கின்றது. உக்ரைனினுடைய போர்க்களத்தில் கூட அவருடைய சேட்டலைட்டுகளை உக்ரைன் பயன்படுத்தி ரஷ்யா மீதான தாக்குதலை நடத்துவது கவனிக்கத்தக்கது. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக இறந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்ட இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் ஆறு பேர்களுடைய பிரேத பரிசோதனை முடிவடைந்து விட்டது. இவர்களுடைய உடலம் கண்டெடுக்கப்படுவதற்கு நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் முன்னதாக கொல்லப்பட்டிருப்பதாக அந்த அறிக்கை கூறுகின்றது. அதேவேளை இவர்கள் பல மாதங்களாக குளிக்கவே இல்லை என்றும் உடல் அந்தளவு தூரம் அசுத்தமடைந்திருப்பதாகவும் கூறுகின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய தொழிற்சங்கம் கிஸ்டார் ரூட் நாடளாவிய வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றது என்று திங்கள் இஸ்ரேலினுடைய விமான நிலையமே பல மணி நேரம் மூடப்பட்டும் கிடந்தது. பொது இடங்களில் உள்ள கடைகள் எல்லாம் இரவு ஆறு மணியுடன் மூடப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் பிரிட்டன் மிக முக்கியமான ஆயுதங்கள் சிலதை இனிமேல் இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்வதில்லை என்று தடை விதித்திருப்பதாக கூறப்படுகின்றது. முப்பத்தி ஐந்து முதல் முன்னூற்றி ஐம்பது வரையான ஏற்றுமதிகளுக்கான லைசன்ஸ் நிறுத்தப்படுவதாகவும் இந்த ஆயுதங்களை இனி இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாது என்றும் பிரிட்டன் கூறியிருக்கின்றது. இஸ்ரேலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டமானது பொதுமக்கள் அலையாக எழுந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் இஸ்ரேலிய அரசு தன்னுடைய செல்வாக்கை இழந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் அற்ற நீர் குளத்து அறுநீர் பறவைகளாக அடிக்கடி வல்லரசுகள் பறப்பது வழமை. அந்த வகையில் பிரிட்டன் அமெரிக்காவினுடைய சமீபத்திய பறப்புகள் இஸ்ரேலில் ஏதோ பாதகமாக நடப்பதன் அடையாளமாகவே இருக்கின்றது. இஸ்ரேலின் ஆர்ப்பாட்டங்களும் ஆறு பேர் படுகொலையும் அதனுடைய விளைவுகளும் என்ன ஆகப் போகின்றது, இஸ்ரேல் காசா யுத்தத்தில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துமா என்பது திகிலாடும் கணங்களாக இருக்கின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு விண்வெளியில் வெகு தொலைவில் இருக்கின்ற கிரகம் ஒன்றில் இருந்து வந்த ரேடியோ சிக்னல் என்னதான் சொல்லியிருக்கும் என்று மிக நீண்ட காலமாக செய்த ஆய்வின் பின்னதாக இப்பொழுது விஞ்ஞானி ஜெரி எஹ்மேன் தலைமையிலான குழுவினர் ஆறு இ கியூ யூ ஜே ஐந்து என்கின்ற இந்த எழுத்துக்களினுடைய கருத்து வாவ் என்பதாகும். எழுபத்தி ரெண்டு செகண்ட்களை கொண்ட இந்த ரேடியோ அலைவரிசை ஆயிரத்தி நானூற்றி இருபது மெகா ஹெர்ட்ஸில் சென்றதாக கூறப்படுகின்றது. பன்னிரண்டு தசம் ஐந்து ஒளி வருடங்கள் தொலைவில் இருந்து சிவப்பு நிறமான ஒரு கிரகத்தில் இருந்து வந்திருக்கின்றது. ஆனால் இதை ஏலியன்கள் வெளியிட்டதாக அவர்கள் கூறவில்லை. அந்த கிரகத்தில் இருக்கும் மூலப்பொருட்களினால் உருவாகின்ற ஒரு வகையான ஒலியாகத்தான் இது இருக்கும் என்றும் விஞ்ஞானிகள் இப்பொழுது கூறுகின்றார்கள். வாவ் என்கின்ற ஒரு தகவலை அதனுடைய கருத்துப்படி பார்ப்போமாக இருந்தால் பூமியில் ஒரு அதிசயமான பொருளை பார்த்து வாவ் என்று சொல்வதை போல எதை பார்த்து இவர்கள் அப்படி சொன்னார்கள், எதற்காக இந்த சிக்னலை அனுப்பினார்கள் என்பது கேள்விக்குறி. எனவேதான் இது இயற்கை பொருட்களில் இருந்து ஏற்பட்ட ஒலியாக இருக்கலாம் என்றும், ஆனால் அது வாவ் என்கின்ற ஒரு பொருளை தருவதாகவும் விஞ்ஞானிகளுடைய இதுவரையான தேடல் சொல்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.